எந்த அதிகமான புதையல் யோகம் கிடைக்க புதையல் யோகம் யோகம் இந்த மிக சிறப்பான வந்து அந்த காலத்தில் நன்மையானதா இருந்துட்டு இருந்தது எதனால அந்த காலத்தில் புதையல் எடுத்தா நல்லது இந்த காலத்துல புதையல் எடுத்தா போலீஸ் உங்கள் வீட்டுக்கு வரும் அப்படிங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது உண்மையா விஷயம் இருந்துகிட்டு இருக்குது ஆக சாஸ்திரத்துல வந்து புதையல் யோகம்னு சொல்லி வச்சிருக்கிறாங்க அப்ப புதையல் யோகம் இந்த காலத்துல வந்து பலன் தாராதான்னு கேட்டீங்கன்னா ராஜயோகம் டிவி நேர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் சுகன்யா அவங்களோட இணையது நம்ம ராஜயோகம் டிவில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆன்மீக தகவலை தெரிஞ்சுட்டு எடுத்து சொல்றதுக்காக ராஜயோகம் டாக்டர் கே ராம் சார் நிகழ்ச்சியில் இணைறாரு அவரை வெல்கம் பண்ணிடலாம் வெல்கம் டு தி ஷோ சார் வணக்கம் சார் இந்த புதையல் யோகம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க சார் இந்த புதையல் யோகம் யாருக்கெல்லாம் வந்து அமையறதுக்கு இருக்கு அது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது நம்மளுக்கு இருக்கா இல்லையா அப்படிங்கிறது எந்த ராசினருக்கு அதிகமான புதையல் யோகம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு அதாவது யோகங்களிலேயே மிகச்சிறந்த யோகமாக இருக்கக்கூடியது புதையல் யோகம் அப்படிங்கிற அருமையான யோகம் இந்த புதையல் யோகம் அப்படிங்கிறது வந்து ஜாதக ரீதியாகத்தான் இருக்குமே தவிர்த்து ராசி ரீதியாக அமையாது அப்படிங்கிறது ஆழமான உண்மை இந்த உலகத்தில் அதாவது காலம் களிகாலமாக இருக்கக்கூடிய இந்த உலகத்தில் வந்து புதையலை தேடி நிறைய பேர் அலையிறோம் ஆனால் நல்ல இதயத்தை தேடி அலையக்கூடிய பாக்கியம் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறது உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது எது எப்படி இருந்தாலும் புதையல் யோகம் அப்படிங்கிற இந்த மிக சிறப்பான யோகம் வந்து அந்த காலத்தில் நன்மையானதாக இருந்துகிட்டு இருந்தது எதனால் அந்த காலத்தில் புதையல் எடுத்தால் நல்லது இந்த காலத்தில் புதையல் எடுத்தால் போலீஸ் உங்கள் வீட்டுக்கு வரும் அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது உண்மையாக விஷயம் வந்துட்டு இருக்குது ஆக சாஸ்திரத்தில் வந்து புதையல் யோகம்னு சொல்லி வச்சுருக்கிறாங்க அப்போ புதையல் யோகம் இந்த கால காலத்தில் வந்து பலன் தாராதான்னு கேட்டீங்கன்னா இந்த காலத்திலும் புதையல் யோகம் மிகப்பெரிய பலன்களை கொடுக்குது அப்படிங்கிறது உண்மை எந்த வகையில் சாதாரணமாக வந்து நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் இன்னைக்கு ஐயாயிரம் ரூபா லாபம் வருதுன்னு திடீர்னு அஞ்சு லட்சமாக மாறக்கூடிய லாபமாக கொடுக்கக்கூடிய ஒரு யோகத்தை இந்த புதையல் யோகம் கொடுத்துருது அப்படிங்கிறது உண்மை ரேஸ் சம்பந்தப்பட்டது லாட்ரி சம்பந்தப்பட்டது பங்கு சந்தை சம்பந்தப்பட்டது உட்கார்ந்த இடத்துல உடம்பு நோகாம அழுங்காமல் குழுங்காமல் மிகப்பெரிய அதிசயத்தை கொடுக்கக்கூடிய யோகங்களில் இந்த புதையல் யோகம் அப்படிங்கிறது புதுமையான யோகமாக இருந்துகிட்டுருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருந்துகிட்டு இருக்குது அதனால் இருக்கிற தொழிலில் வந்து ஏருக்கு மாறான அப்படிங்கிறத விட எதிர்மாறையான அப்படிங்கிறத விட யதார்த்தமாக பல மடங்கு லாபங்களை எதிர்பார்த்த லாபத்தை விட ஏராளமான லாபங்களை கொடுக்கக்கூடிய வல்லமையும் இந்த புதையல் யோகத்துக்கு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது உண்மையாக இருந்துக்கிட்டு இருக்குது நம்ம வந்து விளையாட்டுத்தனமாக ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோன்னு வைங்களேன் நிறைய பேர் இன்னைக்கு வாழ்க்கையில் முன்னுக்கு வந்தவங்க வேண்டா வெறுப்பு சிறப்பாக ஒரு தொழில் ஆரம்பிப்பாங்க அப்படி ஆரம்பிக்கிற அந்த தொழிலில் வந்து மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறத விட மிகப்பெரிய யோகங்களையும் மிகப்பெரிய செல்வ சம்பாத்தியங்களையும் சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கறது உண்மை இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தை சொல்லணும் நமக்கு காசு கிடைக்கல பணம் கிடைக்கல சொத்து சேர்க்கல செல்வம் கிடைக்கல கஷ்டம் இருக்குது அப்படின்னு கவலைப்படுற நிறைய பேருக்கு நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் இன்னைக்கு வாழ்க்கையில் ஜெயிச்சு உலக அளவில் மிகப்பெரிய விஞ்ஞானியா உள்ளவங்க உலக அளவில் மிகப்பெரிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சவங்க உலக அளவில் நோபல் பரிசு பெற்ற பண்ணுறவங்க உலக அளவில் வந்து மறக்க முடியாத சாதனையை செஞ்ச நிறைய பேருக்கு வாழ்க்கையில் கஷ்டம் வரும் பொழுது அந்த கஷ்டத்தில் வந்து தப்பிச்சுக்கவோ அந்த கஷ்டத்தை சமாளிக்க கூட கையில் காசு இல்லாமல் கஷ்டப்பட்டாங்க அப்படிங்கிறத உண்மை ஒரு நூறு ரூபா அதாவது அஞ்சு டாலர் பத்து டாலர் இல்லாமல் கஷ்டப்பட்ட நிறைய பேர் இந்த உலகத்தில் மிகப்பெரிய இமாலய சாதனை செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறத உண்மை எதனால் சொல்கிறோம் அப்படின்னா இந்த கஷ்டம் அப்படிங்கிறதே வந்து உங்களுக்கு சாதனை செய்யக்கூடிய அமைப்பில் தான் ஆரம்பிக்குது அப்படிங்கிறத உண்மை உங்களுக்கு கஷ்டம் கஷ்டம் வருது அப்படின்னு கவலைப்படுறத விட அந்த கஷ்டத்தை சமாளிக்க காசு இல்லாமல் மறுபடியும் கஷ்டப்படுறீங்க இல்லையா அப்படி கஷ்டம் வந்தது அப்படின்னா வேறு வகையில் உங்களை வந்து அதாவது முயற்சி செய்ய வச்சு அதன் மூலமாக மிகப்பெரிய முன்னேற்றங்களை சாதனைகளை செய்ய வைக்கக்கூடிய அமைப்பை தான் இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான மிகப்பெரிய யோகமாக இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை சார் இந்த புதையல் வந்து நமக்கு கிடைக்க பெறணும் அப்படின்னா குலதெய்வ விருச்சத்தை எப்படி சார் வழிபடலாம் புதையல் யோகம் அப்படிங்கிறது உங்களுடைய கரு உருவாகும்போது போதே கடவுளால் விதிக்கப்பட்ட பலன் கடவுளால் விதிக்க பட்ட பலன்களுக்கு கடவுளால் வகுக்கப்பட்ட பலன்களுக்கு வாய்தா கிடையாது அப்படிங்கிறது வாழ்க்கையின் சூட்சமும் இப்படி இருக்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட அந்த புதையல் யோகம் உங்களுடைய வயசில் உங்களுக்கு பயன்படக்கூடிய அளவுக்கு ஒரு சில வழிபாடுகள் இருக்கும் இல்லையா அது குபேர சம்பத்துக்களாக இருந்தாலும் சரி கோடிஸ்வர யோகமாக இருந்தாலும் சரி அதிர்ஷ்ட சம்பந்தப்பட்ட அம்சங்களாக இருந்தாலும் சரி புதையல் யோகமாக இருந்தாலும் சரி இதன் மூலமாக புது புது மாற்றங்களை கொடுக்கக்கூடிய வல்லமைகளை இறை வழிபாடுகள் மூலமாக நிறைவாக கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது அந்த வகையில் புதையல் யோகம் உள்ள உங்களுக்கு கஷ்டம் வரும் பொழுது இந்த கஷ்டத்தை சமாளிக்க இந்த விஷயத்தை செஞ்சுதான் ஆகணுங்கிற ஒரு நிர்பந்தத்தை ஏற்படுத்தி அந்த நிர்பந்தத்தின் மூலமாக ஒரு தொழில் அல்லது வியாபாரம் ஆரம்பிக்க வச்சு அதன் மூலமாக விபரீத யோகங்களையும் புதையல் யோகங்களையும் கொடுக்கக்கூடிய வல்லமையை வாட்டமாக வாழ்க்கையில் கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த குலதெய்வ விருட்சத்துக்கு உண்டான சிறப்பு சார் குலதெய்வ விருட்சத்தினால இவ்வளோ பயன்கள் இருக்கா அப்படிங்கிறது ஒரு பெரிய ஆச்சரியம் சார் நிகழ்ச்சிக்கு வந்தேனே நம்மைக்கு நன்றி சார் நன்றி நம்ம ராஜயோகம் டிவி தினசரி ஒலிபர பகக்கூடிய ஆன்மீக தகவல் தினசரி ராசிபடல் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் அதிர்ஷ்ட எழுத்துக்கள் அதிர்ஷ்ட நிறங்கள் போன்ற விஷயங்களை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படி நினைச்சீங்கனா நம்ம ராஜயோகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கண்டிப்பா அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க வணக்கம் திறமை இருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா எந்திரத்தை நம்பி மந்திரத்தைச் சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா எண்கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது ஆம் அண்ட நிழலுமில்லை ஆதரிக்க யாருமில்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம் திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன் பெற வாங்கி பயனடைவீர் குலதெய்வ விருட்சம் குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்